கேட்ஜெட்ஸ் நியூஸ் 7, நான் உங்கள் விஸ்வா கும்பகோணத்திலிருந்து. இன்றைய தகவல் ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரீ கால் பேசுகிறதுக்கான அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ணுறப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த அப்செட் கொடுத்துட்டு உள்ளே போயிடுங்க. உங்களுக்கு ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்தால் இது போல் இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்துங்க. அப்படி இல்லைன்னா நியூனா இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி வரும். உங்களோட நேம் இமெயிலெலாம் கொடுக்கணும். இது போல் உங்களோட நேம், இமெயில் அண்டு நம்பர், உங்களோட சூஸ் அண்ட் பாஸ்வேர்டு, அதாவது விஸ்வா 12345 அது மாதிரி கொடுத்துக்குங்க. வெறும் நம்பராகவும் கொடுத்தாலும் எடுத்துக்காது, வெறும் நேம் மட்டும் கொடுத்தாலும் எடுத்துக்காது. நேம் வித் நம்பர் ரெண்டுமே கொடுக்கணும். இது போல் ரிஜிஸ்டர் பண்ணோடனே உங்களுக்கு அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிட்டு உள்ளே போயிடும். நெக்ஸ்ட்டு கொடுத்து கொடுத்து உள்ளே போயிடுங்க. கொடுத்துட்டு கடைசியாக கீழே இந்த ஸ்கிப்னு இருக்குல்ல, அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இது போல் தான் இருக்கும். உங்களுக்கு இதில் வந்து 25 நிமிஷம் பேசுகிறதுக்கான கிரெடிட்ஸ் இருக்கும். அதாவது இந்த 200ன்னு இந்த இடத்துட்ட இருக்குல்ல, இந்த இடத்துட்ட வந்து உங்களுக்கு 200 இருக்கும். ஒரு கால் நான் பேசியிருக்கேன், 197 பாக்கி இருக்குது. சரி, இதில் எப்படி கிரெடிட்ஸ் எடுக்கலாம், அதாவது எக்ஸ்ட்ரா 200 எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம பேஜில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் now அப்படின்ட்டு ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். அந்த டெக்ஸ்ட் நவ்வில் வந்து நம்பர் எடுக்கிறதுக்காக உள்ளது தான் அந்த அப்ளிகேஷன். அது வழியாக நீங்கள் நம்பர் எடுத்துகிட்டு இந்த இதில் ஆட் பண்ணிக்க முடியும். ஆட் பண்ணால் 200 கிரெடிட்ஸ் கிடைக்கும். இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் பேசுகிற இந்த உங்களோட மொபைலில் மட்டும் இன்டர்நெட் இருந்தால் போதும். நீங்கள் பேசுகிற எந்த ஒரு நம்பருக்கும் இன்டர்நெட் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஈஸியாகவே பேசிக்க முடியும். இப்போ இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற டாட்ஸை கிளிக் பண்ணுறப்ப மை அக்கௌண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மை அக்கௌண்ட்டில் நம்மளோட நேம், நம்மளோட பேலன்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பர் என்ன கொடுத்துருக்கோம், இமெயில் கொடுத்துருக்கோம். அடுத்தது எடிட் ப்ரோஃபைல் இருக்கும். எடிட் ப்ரோஃபைலில் போய்ட்டு நீங்கள் ப்ரோஃபைல் எடிட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கால் செட்டிங் இருக்கும். கால் செட்டிங்கில் நம்ம எந்த ஒரு மொபைலுக்கும் நம்ம கால் பண்ணுறதுக்கான டயல் பேடு வரும். இதில் போய்ட்டு நீங்கள் டயல் பண்ணிவிட்டு கால் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைலில் இன்டர்நெட் இருந்தால் போதும். நீங்கள் ஃபோன் பண்ணுற நம்பருக்கு மொபைல் இன்டர்நெட் இருக்க தேவை அவசியம் இல்லை. இந்த அப்ளிகேஷனே அவங்க வச்சுருந்தாங்கன்னா சேம் இந்த அப்ளிகேஷன் டு அந்த மொபைலுக்கு பேசுகிறப்ப எல்லாமே ஃப்ரீ. இன்டர்நெட் இல்லாத ஃபோனுக்கு எடுக்கிறப்ப தான் அந்த பேலன்ஸ்லேருந்து ரெடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சார்ட்ஸ். இந்த அப்ளிகேஷன் வச்சுருக்கவங்களோட நம்ம குரூப் சாட்டோ ப்ரைவேட் சாட்டோ பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பிளேசஸ்னால் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கிது, ஷாப்பிங் பண்ணுறதுக்கான எல்லா பிளேசஸும் இதில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு டைம் லைன். இந்த அப்ளிகேஷனில் டைம் லைனில் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற மெம்பர்ஸ் அப்ளிகேஷன் வச்சுருக்கவங்க வந்து டைம் லைன் பார்த்துக்க முடியும். ஒரு அந்த ப்ராட்காஸ்டிங் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது வழியாகவும் நம்ம இது மெசேஜ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு இதோட செட்டிங்ஸை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு கால் செட்டிங்னு இருக்கும். கால் செட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த அப்ளிகேஷன் வழியாகவே எல்லா ஃபோன் போகட்டுமாங்கிறதுக்கான ஆப்ஷன் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சார்ட் செட்டிங்கில் அதே மாதிரி தான் ஆஃப்லைனில் இருக்கிற மொபைலுக்கும் நம்ம எஸ்எம்எஸ் இந்த அப்ளிகேஷன் வழியாக த்ரோ பண்ணிக்க முடியும்.
மூணாவது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் செட்டிங். லொக்கேஷன் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோங்கிற லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணுறது. கடைசியாக அக்கௌண்ட் செட்டிங், இதில் தான் போய்ட்டு நம்பர் சேஞ்ச் பண்ணுறது. இந்த சேஞ்ச் நம்பர்னு இருக்குல்ல, இந்த சேஞ்ச் நம்பரில் போய்ட்டு இந்த டிலீட் நம்பருங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் அடிஷ்னலாக இந்த டெக்ஸ்ட்னோ அப்ளிகேஷன்லேருந்து எடுத்து ஒரு நம்பரை போட்டு இதில் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அந்த நியூ மெசேஜ் வந்தாலோ, குரூப் மெசேஜ் வந்தாலோ, ரிங்டோனோ, அலர்ட் டோன், இது மாதிரி இது எல்லாமே பர்த்டே ரிமைண்டர் இதெல்லாம் செட் பண்ணிக்கிறது தான். பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன், ரொம்பவே பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. கால் பேசுகிறப்ப ரொம்பவே தெளிவாக இருக்குது. எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு இன்டர்நெட் இல்லாத சாதாரண ஃபோனுக்கும் நம்ம ஃபோன் எடுக்கிறது தான் இந்த அப்ளிகேஷனோட ஒரு ஸ்பெஷலான விஷயம். பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். மற்றது நல்ல தகவலோடு உங்களை மீண்டும் கேட்ஜெட்ஸ் நியூஸ் 7 Facebook பேஜில் வந்து சந்திக்கிறேன். Good luck.